உங்கள் இதயம் கனமாக உணர்ந்தால், உங்கள் மனம் அடைக்கப்பட்டதாக உணர்ந்தால் இந்த துஆவை நிச்சயம் கேளுங்கள்.
قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم.
இது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயத்தில் இருந்தபோது, நிச்சயமற்ற நிலையில் இருந்தபோது கேட்ட துஆ. அவர் பேச வேண்டியிருந்தபோது, சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தபோது, அவருக்கு அல்லாஹ் மிகவும் தேவைப்பட்ட போது அவர் கூறினார், ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி, என் இறைவா என் இருதயத்தை விரிவாக்கி வைப்பாயாக. வயஸ்ஸிர்லி அம்ரி, மேலும் என் காரியங்களை எனக்கு எளிதாக்குவாயாக. வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி, என் நாவிலிருந்து முடிச்சை அகற்றுவாயாக.
قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة
யஃப்கஹூ கௌலி, அவர்கள் என் பேச்சை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. இந்த துஆ உங்களுக்கானது. என்ன செய்வது என்று தெரியாத போது, நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கும் போது, உங்கள் இதயம் இறுக்கமாக இருக்கும் போது, உங்கள் வார்த்தைகள் வெளியே வராத போது, என்ன செய்வது என்று நீங்கள் புலம்பும் போது நம்பிக்கையுடன் சொல்லுங்கள், உங்கள் இதயத்தால் சொல்லுங்கள்.
من لساني. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
ஏனென்றால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உதவி செய்த இறைவன் இப்போது உங்களையும் பார்க்கிறான்.
قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله لا تقنطوا من رحمة الله.
அவனே உங்களை வழி நடத்துகிறான். நிச்சயமாக அவன் உங்களுக்கு உதவி செய்வான். இந்த வீடியோவை இன்று நிம்மதி தேவைப்படும் உங்கள் நண்பருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். யா அல்லாஹ், என் காரியங்களை எளிதாக்குவாயாக என்று கமெண்ட் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.